ஐயா ஜாலி ஜாலி, திருச்செந்தூர் வந்தாச்சு. கடல்ல தான் குளிக்கணும். ஐயா ஜாலி.
லட்சுமி, அர்ச்சனை தட்டு வாங்கணுமா?
ஆமாங்க, வாங்கிட்டு வாங்கலாம், அர்ச்சனை கொடுப்போமே. உங்கள் ஆஃபீஸ்லேருந்து யாரோ வந்திருக்கான்னு சொன்னீங்களாங்க, பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, இன்னும் பார்க்கல. ஃபோன் அடித்து பார்க்கணும். சரி, நம்ம முதல்ல சாமி கும்பிட்டுட்டு வருவோம், அப்புறம் ஃபோன் அடித்து பார்ப்போம்.
ஹை கடல், ஜாலியா இருக்கு கடலை பார்க்கறதுக்கு. சந்தோஷ் வேறு எங்கே நிற்காங்கன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணவும் பயமாக இருக்குது. காரில் வந்துட்டு இருந்தாங்களா, வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியலையே. சரி, அப்புறமா நம்ம ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
யாழினி அக்கா, நம்ம ரெண்டு கடல்ல குளிப்போம் சரியா?
நான் உடுமாத்த துணி கொண்டு வரலையே, நனைஞ்சில போகும். நல்ல துணி வேற.
அக்கா குளிச்சாலும் இந்த பத்து நிமிஷத்துல காஞ்சிரும்க்கா, ஏன்னா அப்படி வெயில் அடிக்கி.
ஆமாம் பத்தியானே, குளிக்கலானே. முதல்ல சாமியை கும்பிட்டுட்டு வருவோம், பிறகு குளிக்கலாம்.
லட்சுமி, வாங்கியாச்சு. கூட்டத்தில் நின்று போவோமா இல்லை டிக்கெட் எடுத்து போயிடுவோமா?
வேண்டாங்க, அந்த அளவு ஒன்றும் கூட்டம் ஒன்றும் இல்லை. டிக்கெட்லாம் எடுக்காண்டா, கொஞ்சம் நின்னாலும் பரவாயில்ல, போயிடுவோம். அப்படியே கூட்டம் பேரும் பார்த்துடுங்க.
இல்லை, டிக்கெட் எடுத்தால் சீக்கிரம் போய் கும்பிட்டு வந்துடலாம், அதான் பார்க்கேன்.
இல்லை வேண்டாங்க, நம்ம எப்பமா தானே வாரோம், நின்று போகலாம். இப்போ என்ன அதில் என்ன இருக்குது? சும்மா கீழே என்ன போயிடுவோங்க. இங்கே ஒரு பாட்டி பனங்கிழங்கு வச்சுருப்பாங்கக்கா, நல்லா இருக்கும். அவிச்சும் வச்சுருப்பாங்க, பச்சைக்கும் வச்சுருப்பாங்க. வாங்கி சாப்பிடணும் பொராட்டு. பனங்கிழங்கா? பனங்கிழங்கை பற்றி என்கிட்ட சொல்கிற? எங்கள் பக்கத்து தோட்டத்தில் தான் பனங்கிழங்கு போடுவாங்க. நான்லாம் பனங்கிழங்கு விளையதை பார்த்துருக்கேன், பச்சைக்கே பிடுங்கி சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கும். அன்னைக்கு வாங்கிட்டு வந்தோமே, அது கூட எங்கள் பக்கத்து தோ பக்கத்து தோட்டத்தில் உள்ள பாட்டி வித்தது தான் வாங்கிட்டு வந்தோம். நல்லா இருந்திருக்குமே, அது இனிப்பாக இருக்கும். ஆமாக்கா, அந்த கிழங்கு சூப்பராக இருந்து பார்த்துக்கோ. நல்லா பெரிய கிழங்கு, நல்லா இருந்து. அந்த கிழங்குல களிலாம் செய்வாங்களா அப்படியாக்கா? ஆமாம் ஆமாம் சத்தி, களியெல்லாம் செய்வாங்க, அங்கே ஊரெல்லாம் செய்வாங்க. இந்த சீசன் தான் கிடைக்கும்ல கிழங்கு, அதெல்லாம் அவிப்பாக. அவிச்சு கொஞ்சம் வெயிலில் காய போடுவாங்க. காய போட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணுவாங்க. பவுட்ரு பண்ணிக்கிட்டு நம்ம சாதாரணமாக களி கிண்டுவோம்ல, அது மாதிரி தான் கருப்பட்டி போட்டு நல்லா மற்ற வச்சு கிண்டுவாங்க. நல்லா இருக்கும். அது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்ல சத்து பத்துக்கோ. நான் நிறைய சாப்பிட்ருக்கேன். பக்கத்து வீட்டில் அந்த பாட்டிலாம் வச்சா கொண்டு தருவாங்க, சாப்பிடுவேன். அப்புறம் எங்கள் பெரியம்மா வீடு இருக்காங்க, அவங்களும் வச்சா கொண்டு தருவாங்க.
நல்லாவா இருக்கும். இதுல களியெல்லாம் கிண்டுவாங்களா?
ஆமணிகி, களியெல்லாம் கிண்டுவாங்க, நல்லா இருக்கும். உனக்கு எங்கே தெரியும், நீ சாப்பிட்டது இல்லை. நீ இப்போ என்ன விட வருவீங்கல்ல, முடிஞ்ச அந்த பாட்டியை தான் களி கிண்டி இருந்தால் வாங்கி தரேன். இல்லை பவுடராக கூட வச்சுருப்பாங்க, வாங்கி தரேன், கிண்டி சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஏம்மா, நீ இந்த பனங்கிழங்கு களி சாப்பிட்ருக்கியா?
நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன், இப்போலாம் சாப்பிட்டதில்ல. சரிங்க, என்ன சமையல் குறிப்பு ஓடிக்கிட்டு இருக்கு கோயிலுக்கு வந்த இடத்துல. வாங்க, நேரம் ஆகல. ஆமாம் ஆமாம், சீக்கிரம் வாங்க, போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். வந்து தான் வெளியே ஒரு ரவுண்ட் அடிக்க வேண்டியது இருக்கு.
ஏம்மா, எனக்கு கம்மல், வளையல், அப்புறம் பேகு, அப்புறம் நிறைய வாங்கணும். அதெல்லாம் நான் வாங்கி தந்துரு.
வாங்கலாம் வாங்கலாம், முதல்ல வாங்க, சாமியை கும்பிடுவோம், ரெண்டாவது வாங்குறத பற்றி யோசிக்கலாம். மைனி அங்கே பாருங்க, ஜோடி சூப்பராக இருக்கலாம் மைனி. ஆமாம் மைனி, ஜோடி நல்லா இருக்கு பார்த்தீங்களா? கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக அந்த கல்யாணம் முடியட்டு. இங்கே என்ன நடக்குப்பா, எனக்கு ஒன்றும் புரியல.
அதுவாமா, எனக்கே புரியல ஒன்றும். உங்க அம்மா இந்த ஐசுக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணம் பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் இன்னைக்கு திருச்செந்தூர் வந்ததே. திருச்செந்தூர் வந்து சாமி நல்லபடியாக கும்பிட்டுக்கிட்டு நீ வீட்டில் போய் மேற்கொண்டபடி பேசணும். அதுக்கு தான் அப்படிதான் என்கிட்ட சொன்னா.
அப்படியாப்பா, இந்த விஷயம் எனக்கு சொல்லவே கூட்டு வந்துட்டீங்களே. அஹ், சந்தோஷம் தெரியுமா?
சந்தோஷுக்கு இன்னும் ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கேன். எனக்கு பார்வைக்கு அப்படிதான் தோணுது. வீட்டுக்கு போய் தான் உங்க அம்மா சொல்லுவான்னு நினைக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். சத்யா வேற ஃபோன் அடிச்சிட்டே இருந்தா ஃபோனும் எடுக்க முடியல. ம் பேசுனா எல்லாரும் இருக்காங்க. சரி, அங்கே வந்து தள்ளி போய் பேசுவோம்.
அக்கா, இந்த சாரி எனக்கு நல்லா இருக்கா?
ஆ நல்லா தான் இருக்கு ஐஸு. ஏன்?
இல்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்டா.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஐஸு. அம்மா காரில் ஃபோனை வச்சுட்டேன்னு நினைக்கேன், போய் எடுத்துகிட்டு வரேனம்மா. வேண்டாம் வேண்டாம், இரி, கோயிலுக்குள்ளே தானே போகிறோம். இப்போ ஃபோன் யார்கிட்ட பேச போகிறேன்? ஃபோன் அங்கேயே இருக்கட்டு, அப்புறமா எடுத்துக்கலாம். இல்லைம்மா இப்போ வந்துடுவேன். ஃபோன் ரவி வேறு அடிச்சிட்டே இருந்தான், என்னன்னு தெரில. ஃபோன் எடுத்துகிட்டு போய் வரேம்மா, இப்போ வந்துடுவேன், பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன். மாப்பிள்ளை இருங்க மாப்பிள்ளை, கோயிலுக்குள்ளே தானே போகிறோம், கொஞ்சம் இருங்க, சாமி கும்பிட்டுட்டு போய் ஃபோன் எடுத்துக்கோங்க. கூட்டமாக வேற இருக்குது. ஃப்ரெண்டில் போயிட்டா நீங்கள் எங்கே நிற்கீங்கன்னு தெரியாது, நாங்கள் எங்கே நிற்கணும் உங்களுக்கு தெரியாது. கோயிலுக்குள்ளே ஃபோனும் கொண்டு போக முடியாது மாப்பிள்ளை. இல்லைங்க அத்தை, நீங்கள் கோயிலுக்குள்ளே போங்க எல்லாரும், நான் அந்த பெருத்தாலே வரேன். கோயில் உள்ளே தான் ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க, நீங்கள் வெளியே தான் நிற்பீங்க கியூவில். நான் ஃபோன் பண்ணுறேன் அத்தை.
அத்தா, நானும் உன் கூட வரேன். நம்ம ரெண்டு பேசிட்டே போய் ஃபோன் எடுத்துட்டு வரலாம். அவங்கெல்லாம் முத போட்டுமே.
ஐயோ வேண்டாம் ஐசு, நீ அவங்க கூட போ, வெயில் வேற, காலு பொத்துரும். நான் ஓடி போய் எடுத்துகிட்டு ஓடி வரேன். என்ன நீங்களாம் போங்க. சரிங்க அண்ணே, நம்ம எல்லாரும் போவோம் வாங்க. அவன் பெருத்தால வருவான், ஃபோன் எடுத்துகிட்டு போய் வந்துருவான். வாங்க நம்ம போயிட்டு இருப்போம்.
தங்கச்சி, மாப்பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது தானே?
நீ ஏனே பயப்படுக, நான் என்ன சொல்கிறேன்னா அதான் என் பிள்ளைங்க முடிவும்.
எங்க போனாங்க? உள்ள சாமி கும்பிட்டு நிக்காங்களோ? ம், இதானே சாமி கும்பிட்டுட்டு வரக்கூடிய வழி எப்படி பார்த்தாலும். ம், எங்க போனாங்கன்னு தெரியலையே. அம்மா வேற சத்தம் போடுமே, ஃபோன் எடுக்க போவேலே எடுக்க போதேன்னு சொல்லிச்சு.
ஏய் சந்தோஷ் தம்பி மாதிரி இருக்கு. சந்தோஷா எங்க? ஆமா சந்தோஷா. ஆமா சந்தோஷ் தான். ஹாய் சந்தோஷ்.
என்ன சந்தோஷ் தம்பி, நல்லா இருக்கீங்களா? என்ன கோயிலுக்குலாம் வந்த மாதிரி இருக்கு. ஆமா, நீங்க கோயில் வந்திருக்கீங்க திருச்செந்தூர். ஐயோ என்ன ஆச்சரியமா இருக்கு. நேற்று தானே நம்ம பார்த்தோம். அஹ், கோயிலுக்கு என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? இல்லை தம்பி, எங்க ஆஃபீஸில் வந்து மேனேஜர்லாம் வந்திருக்காங்க அஹ், கோயிலுக்கு குடும்பத்தோடி. அதான் அப்போ எனக்கும் ஆஃப் டே தான் இன்னைக்கு லீவு. அப்போ எல்லாரும் சரி நம்மளும் கோயிலுக்கு போவோமேன்னு அப்படி எல்லாரும் கிளம்பி வந்தோம். நீங்கள் நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா? அஹ், இல்லை அங்கிள், ஃபேமிலியில் எல்லாரும் தான் வந்தோம். அஹ், எல்லாரும் ஃப்ரெண்டில் போயிட்டாங்க. நான் காரில் மொபைலை வச்சுட்டு வந்துட்டேன். அதான் மொபைல் எடுக்க போனேன். அவங்க உள்ளே நிற்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள தேடி தான் இப்போ வந்தேன்.
அப்படியா தம்பி? ஆ சரி சரி தம்பி. அம்மா அப்பா எல்லாரும் வந்திருக்காங்களோ? சரி சரி, போங்க போய் உள்ள க சாமியை கும்பிடுங்க. சந்தோஷ், உங்க வீட்டில் உள்ளவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டீங்களா?
பண்ணுறேன் இன்னைக்கு. நானே எங்கள் வீட்டில் உள்ளவங்கள தேடிட்டு இருக்கேன். அஹ், வரட்டு, மீட் பண்ணலாம். சத்யா சூப்பராக இருக்க சாரி. லூசு சத்யா லூசு ஃபோன் அடிச்சு ஆனாலும் நான் சொன்னேன் திருச்செந்தூர் போறேன்னு. இந்த லூசு சொல்லிச்சா பத்தியா நம்மகிட்ட?
ஆமாம், சொல்லதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் அதுக்கிடையே திருச்செந்தூர் கிளம்பி வந்துருக்கீங்க. பின்ன எப்படி சொல்ல முடியுமா?
ஏழினி நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் சந்தோஷ், நல்லா இருக்கேன். நானும் நான் ரெண்டு நாள் நீ வீட்டுக்கு வர வேண்டியதா.
சரி தம்பி, சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. நம்மளாம் பீச்சில் பார்க்கலாம். வாங்க அங்கே பீச்சுக்கு, சரிங்களா? ஆ சரி போங்க, நான் வர்றேன். அம்மா அப்பா எங்கே நிற்காங்கன்னு தெரியல. அது இல்லாமல் மாமா எல்லாரும் வந்திருக்காங்க. அஹ், பார்த்துட்டு நான் பீச்சுக்கு வரேன் அங்கிள்.
சரிங்க தம்பி, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க, அங்கே பீச்சுக்கு வாங்க, எல்லாரும் பார்க்கலாம். பாய் சந்தோஷ்.
ஆ பாய் நிகி. ஹாய் சத்யா, என்ன ஃபோன்லாம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு?
ஆமாம், உங்கள்கிட்ட திருச்செந்தூர் போகலான்னு சொல்ல தான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் என்னடானா கார் ஓட்டிகிட்டு இருக்கேன், கப்பலை ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமாம், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது யாரோ அத்தான்னு உங்களை கூட்ட மாதிரி இருந்தது, யாரு?
ஆமாம், இதெல்லாம் காதில் கரெக்டாக விழும். என்ன என்னது அத்தாண்ணா? என்ன யாரும் அத்தான் கூட போறா உன்னை விட்டா?
அதானே பார்த்தேன், ஒருவேளை உங்கள் தங்கச்சியா இருக்குமோ?
ஆமாம், அவ காரில் ஏதோ பேசிட்டு வந்தா. ஒருவேளை அந்த குரல் உனக்கு அப்படி கேட்டிருக்குமா இருக்கும்.
ஆமாம், வீட்டிலேருந்து எல்லாருமா வந்திருக்கீங்க? எல்லாரும் எங்க?
அதை ஏன் கேட்க, எல்லாரும் தான் வந்தோம். எல்லாரும் நின்னாங்களா? நான் மொபைலை காரில் வச்சுட்டு வந்துட்டேன். முன்னாடியாவது நமக்கு பிரச்சனை இல்லை, யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. இப்போ ஃபோன் பண்ணதுக்குன்னு ஒரு ஆள் இருக்க, சரி ஃபோன் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் போய் ஃபோன் எடுக்க போனேன். அப்போ எல்லாரும் உள்ள நாங்கள் போகிறோம், நீ வந்துருந்தாங்க. நான் அதான் தே- அவங்கள தேடி தான் வந்தேன். பார்த்தா நீங்கள் நிற்கீங்க.
ஓஹோ, அவங்கள பார்க்க வந்த இடத்துல எங்களை பார்த்தீங்களா? சரி சரி, நான் போகிறேன். அம்மா அப்பாலாம் போயிட்டுருக்காங்க, நான் போகிறேன். நீங்கள் அங்கே பீச்சுக்கு வந்தாங்க, நம்ம பார்க்கலாம்.
சத்யா நின்று, போகலாம் போகலாம் நின்று. இப்போதான் பேசவே டைம் கிடைச்சிருக்கு.
ஐயோ நான் போறேன் சந்தோஷ், சும்மா இருங்க. அப்பா எல்லாரும் நிற்காங்க, நிக்கி வேற இப்போ ஓடி வந்துருவான். ஆமா ரவின்னு வரலையா?
இல்லை, இது திடீர் ப்ரோக்ராம், எனக்கே தெரியாது. நேற்று நான் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒன்பது மணி ஆயிட்டு. சரின்னு இப்போ படுத்து காலையில் எழுந்திரிச்சிக்கே எல்லாரும் கிளம்பி நிற்காங்க. அப்போ கோயிலுக்கு கிளம்புன்னு சொன்னாங்க, அப்படியே கிளம்பி வரேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி சரிங்க. சாமி நல்லா கும்பிட்டுட்டு வாங்க.
சரி சத்யா சரி, அஹ், நீ எங்கள் பீச்சில் எல்லாரும் இருங்க, நான் வர்றேன். என்ன சத்யா நின்று.
போறேன் ப்ளீஸ், நீங்க அங்க வாங்க.